எனக்கு 2-3 நாளாவே கறி குழம்பு கஞ்சி குடிக்கணும், கறி குழம்பு கஞ்சி குடிக்கணும்னு ஒரே நினப்பாவே இருந்து யார்கிட்ட சொல்ல வாழ்ந்துச்சுன்னா, ஆமா திங்குதான் ஊழியர் கட்சி வேற கறி குழம்பு கஞ்சி கேட்க, கறி குழம்பு கஞ்சி என்ன வேலைக்கு போற, ஒரு வேலைக்கு போற, சும்மா தின்னு வீட்டுல வெட்டியா இருக்க, உனக்கு கறி கஞ்சி வேற ஒரு கேடா அப்படின்னு அந்த சண்டைக்கு வந்து நான் வாயே திறக்கல. நல்ல வேலை மொவனா பார்த்து கறி குழம்பு எங்கன்னு கொடுத்தா நல்ல நீங்க கறிச்சோறு வயிறார சாப்பிட வேண்டியதுதான். நல்லா இருக்க கறி குழம்பு.
வருமானத்துக்கு ஒரு வழியிலேயே செலவுக்கு பணம் இல்லையான்னு அவன் புலம்பிக்கிட்டு அலையுதான். இவருக்கு கறி கஞ்சி கேட்கான். கறி கஞ்சி கறி கஞ்சி ஒரு கேடாகும். செலவுக்கு எவ்வளோ ரூபாய் வாங்கி கொடுங்கன்னா அவன் நல்ல செலவழிச்சு உனக்கு கறி கஞ்சி டெய்லி வாங்கி போடுவான். பக்கத்து தோட்டத்துல ஆடு பார்த்தான், அது சீக்கு வந்து செத்து போச்சான். அந்த ஆட்டை அவன் தூரப்பட போறானா. சரி நம்ம அறுத்து கொண்டு கறி வைப்பேன்னு மோகன் வாங்கி கொண்டு அறுத்து கொண்டு தந்தா அதை நான் கறி வச்சு உனக்கு தந்திருக்கேன். ஆட்டுக்கறி நல்லா இருக்கா?
அட பாவி மட்டும் அப்படின்னு ஆட்டுக்கறி இல்லையா, சீக்காட்டுக்கறியா? சீ, நானும் முதல் நாள் திங்கிற ஆளை பார்த்தேன். சட்டி நிறைய குழம்பு இருக்கும்போது எனக்கு ஒரே சந்தேகமா இருந்து, இன்னும் ஒருத்தர் சாப்பிட போல நம்ம தான் முதல் நாளா சாப்பிடலாமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே சாப்பிட பாத்தீங்க. அத கறி ஒரு மாதிரி வார அடிச்ச மாதிரி இருந்து இலை ஆட்டுக்கறி நல்லா மணக்கு மாதிரி ஒரு மாதிரியால வாரி அடிக்க கேட்கணும்னு பார்த்து நீயே வாய்ப்புன்னு சொல்லிட்டியா? முதல் நாள் இப்ப என்னதான் சாப்பிடுறதுனா எனக்கு வயித்தால போத வாந்தியால போத பேதி இருக்கா பேதி இருக்கா மாதிரி என்ன வச்சு டெஸ்ட் பார்த்து நீங்களா கஞ்சிக்கணும்னு இருக்கீங்களா? நீங்களா ஒரு பொண்டாட்டியா?
சீக்கிரம் கறி தின்னாலும் உயிர் போகாது, உயிர் இருக்க தின்னு தின்னு இப்பதான் ஆட்டுக்கறி நல்ல மனமா இருக்கு. ஒரு புடி பிடிக்கணும், வயிறு நிறைய திங்கணும்னா மாதிரி என்ன மூக்கு சிந்தது அதெல்லாம் ஒண்ணு இல்ல, தின்னு தின்னு சாக மாட்டேன்.
அட பாவி மட்டும் தட்டுல கொண்டு போட்டு ஆட்டுக்கறி ஆசையை காமிச்சிட்டாலே திங்காமே இருக்க முடியல. ஆட்டுக்கறி வாரையும் நம்ம போட்டு இழுக்கு திங்கணும். பாதி சாத்து நினைச்சா பாதி இருக்கு. எது தின்னுட்டு கக்கூசுக்கு வீட்டுக்கு கக்கூசு வீட்டுக்கு அலையும்னா என் பாரு சட்டியா சும்மா எனக்கு இருந்தா எந்திரிக்கலாம் எந்திரிச்சா இருக்கலாம் முட்டு வணங்க மாட்டேக்க. ஆட்டுக்கறிக்கு ஆசைப்பட்டது குத்தமா?
எதுக்கு இது செத்தாட்டு கறி திங்க இவ்வளவு குழப்பம் இருக்கு? உயிர் மேல அவ்வளவு பயமா உயிர் போயிருமானு. இங்க என்ன தொட்டு பிள்ளைய கிடக்கு அழுதுகிட்ட தொட்டி பிள்ளைய விட்டுட்டு போறமே ஜாம்னு ஜாம்னு இருக்கு. சாக்கா வந்தா சாக வேண்டியதானே, அதுக்கு என்ன குழப்பம் கொடுக்கு குழப்பம்.
ஆனா சண்டால பாவி ஒவ்வொருத்தரும் புருஷனா அப்படி பேணுவா. கஞ்சி தண்ணி கொடுத்து இருக்க வச்சு படுக்க வச்சு என்னதை வச்சு குளிப்பாட்டி வச்சு அப்படி பத்திரமா பாத்துடுவா. எனக்கு ஒரு பொண்டாட்டி சாக்காலான சாவ வேண்டியதானாங்க. சாக்காலான ராத்திரி இவதான் அம்பிகை வச்சு போட்டு கொண்டு போற யாத்தா இவ கூட உறங்க கூட தனியா தான் உறங்கணும்.
என்னங்க என்னங்க ஆட்டுக்கறி என்ன மனமா வச்சிருக்கேன். ஒரு குத்து சோறே சாப்பிட்டுட்டு பேந்து பேந்து முழிச்சிட்டு இருக்கல. எதுக்கு இன்னும் கொஞ்சம் குழம்பு ஊத்தினா நல்லா வயிறார சாப்பிடுங்க. குழம்பு நிறைய இருக்கு, பயப்படாம சாப்பிடுங்க. நீங்க தான் ஆட்டுக்கறி நான் எனக்கு நல்லா பிடிக்கும், நான் நிறைய சோறு சாப்பிடுறேன், நல்லா சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அட எரும மாட்டு போய் இல்ல சும்மா தின்னு தின்னீங்க செத்தாட்டு கறிங்க சீக்கு வந்து செத்துச்சிங்க. நானும் சீக்கு வந்து சாவுக்கு பாதியில போறதுக்கு அவங்க போவாங்க சுடுகாடு வாவாங்கன்னு உடனே சொல்லி என்ன சுடுகாட்டுக்கு அனுப்பி அனுப்பினு சும்மா தின்னு தின்னுங்க நீ தின்னாங்க போட்டு உனக்கு உயிர் வாழணும்னு ஆசை, எனக்கு உயிர் வாழணும்னு ஆசை இருக்காதோ?
சரி ஆட்டுக்கறி நல்லா சாப்பிடாத, நல்லா மிளகு சுக்கு இஞ்சின்னு வச்சு நிறைய வச்சு நல்லா காரசாரமா வச்சு ஆட்டுக்கறி வச்சு வச்சிருக்கானே. உண்டு இல்ல அள்ளி சாப்பிடுறதுக்குல செத்தாட்டு கறி சொன்னாலும் அந்த பேந்த வந்து முடிச்சிட்டு இருக்க. உன்னையும் வச்சு நான் காலம் கழிச்சிருக்கேன், உனக்கு கஞ்சி பங்கி போட்டு வேணா உன்னை வளர்த்துக்க பாரு, அந்த நாளே உன்னை கொல்லாம ஆளை பாரு ஆளை.
எனக்கு இந்த ஆட்டுக்கறி முடிவு வரைக்கும் எனக்கு வீட்டுல சோறு தண்ணி வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். கஞ்சி நான் வாதம் வந்து கேட்டோம்னா குடும்பமே கொலகார போய் குடும்பமா இருக்கும் போல. குடும்பமே சேர்ந்து என்ன கொல்ல பார்க்க ஒரு ஆட்டுக்கறி வச்சு எப்பா இந்த மாதிரி குடும்பத்தை தேடி பார்த்தா எனக்கு கிடைக்காது. ஆண்டவன் அதான் எனக்கும் பொண்டாட்டி குடும்பத்தையும் தந்திருக்கான் போல. சை,
வீட்டுக்குள்ள யாரு இருக்கா? ஒரு ஆளையும் காணும், கதவை திறந்து கிடக்கா. உள்ள யாரு இருக்கா? உள்ள வரலாமா?
ஏட்டி சாந்தி இந்த ஆட்டுக்கறி தந்து என்ன கொல்லலான்னு பாக்குறது யாரும் என்ன காப்பாத்துறதுக்காக யாருன்னு வெளியே போய் பாத்துட்டாயா புத்துக்கலாண்ட இல்ல இருக்க போயா இருந்துச்சு.
பக்கத்துல இருந்து இவ்வளவு நேரம் கத்து கத்து கத்திட்டு இருக்கேன், கஞ்சி குடி கஞ்சி குடி நான் காது கேட்கல. இப்ப வெளியே எவனா கத்துதானா? செவட கால சங்குன கிடையாது, கிட்ட இருந்து ஒண்ணும் காது கேட்கல. அங்க வெளியே இருந்து கத்துவாங்க இவன் கேட்டிருக்கா. சுவாத்தத்து நான் அங்க வெளியே போக நீ அள்ளி கக்கு சொல்லிட்டு தட்டதுக்கு என்ன எஞ்சி போய் உனக்கு இந்த சுவாத்தத்துக்கு பேதி இருக்க பேதி தின்னு தொலை.
என்ன புருஷங்க ஒரு மரியாதை எல்லாம் தின்னு தொலைங்க. நான் என்ன உன் வீட்டுல மாடு மேய்க்கலாம் எல்லாம் சாணி எழுதணும் அவனே இவனுங்க பார்த்து பேச பத்திக்கா எல்லாம் மரியாதை சொட்டு பொங்கட்டு உனக்கு கறி வச்சு நான் கறி ஒண்ணு மசாலா ஒண்ணு ஓட்டல, சும்மா நீச்சல் அடிக்க ஆட்டுக்கறி. இப்ப அந்த கறி வச்சுட்டு தின்னு தின்னுங்க. ஏதோ மணக்க மணக்க கறி வச்ச மாதிரி ஒண்ணுக்கு ஆகாது. ரோட்ல கூட நாய் கொடுத்துங்க நாய்.
என்ன பெரியவரே வீட்டு வாசல நிற்கும் போது ஆட்டுக்கறி வாசனை அப்படி தூக்குதான். எனக்கு கறி இருந்து போல பெரிய ஆளுக்கு சரி சரி நல்லா சாப்பிடும் சாப்பிடும்.
இவன் வேற நேரம் காலம் தெரியாம இப்ப வந்து நந்தி மாதிரி நிக்கான். நானே இந்த சோத்தை எங்க வந்து தட்டினாலும் திரும்ப திரும்ப முழிச்சிட்டு இருக்கேன். வேற ஆட்டுக்கறி இருந்தாலும் கடுப்பு தான் கடுப்பு. உங்களுக்கு இவ்வளவு சொன்னதான் உச்சி மண்டை குழந்தை. வாங்க பிரதர் வாங்க, இப்பதான் வரையில வாங்க வாங்க உட்காருங்க உட்காருங்க.
என்ன புரோக்கர 2 நாள் கழிச்சு போட்டாட வர நேரம் போட்டாவையும் காணும் ஆளையும் காணும். பையன் போட்டா கல்லுல செடிக்க கொண்டு வந்திருக்கே சில மாதிரி. என்ன புரோக்கர பனங்காட்டுல இருந்து மாங்காடு வரை கால் விளங்க மாட்டேங்க, விளங்க விளங்கி இருக்கு. சரி போட்டா கொண்டாரு பாப்பேன் எப்படின்னு பையனு.
அங்க மாப்பிள்ளை ஊர்ல ஒரே மழை, அங்க சில்லு சில்லுன்னு மழை பெஞ்சிட்டே கிடக்கு. அங்க உரண்ட போக முடியாது. அயில் வேற வயல் நடுவு வேற ரெண்டாம் மூணு நட்டு கிடக்காவ. போட்டா போய் அங்க போய் எப்படி கேட்கறது? மழை செத்திய வேர்த்துச்சு. அதனால போட்டான்னு சரி பொண்ணுல இருந்து ஒரு எட்டு குடுத்துட்டு வந்துருமேன்னு வாரேன். இன்னைக்கு தான் பையன் அங்க.
இவன் மாப்பிள்ள, இவன் கண்ணாடி அவன் மண்டை முடியும் அவனே அவன் ஆளையும் வேற துணியும் வேற கரு கருன்னு கண்ணாடி கண்ணு அந்த குருட்டு போய் மூலமா அந்த மாதிரி போட்டிருக்கான். தலையும் பட்ட தலை மாதிரி விரிச்சு போட்டு கிடக்கான். அந்த பணங்காய வச்சுட்டா மண்டை எப்படி பட்ட தலை மாதிரி இருக்கான். அப்படிலாம் இருக்கான். இவன் என்னன்னு இருக்கான். இவனை பார்த்தா எப்படியா சமைப்பான்னு தெரியலையே.
மாப்பிள்ளை என்ன அழகா ஸ்டைல கண்ணாடி கண்ணாடி போட்டு நிக்கிறேன். இந்த பையனை பார்த்தா அவங்களுக்கு பிடிக்கிறாங்க. இந்த மாப்பிள்ளை பையனை பார்த்தா பேத்தியாளுக்கு உடனே பிடிச்சிடும். இப்போ உள்ள காலத்துல பிள்ளைகள் இப்படிதான் விரும்புது, இப்படிதான் பையன் இருக்கணும்னு. அதெல்லாம் போட்டா காமிங்க, பேத்தியா மறுநாள் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லிடுவா.
அதெல்லாம் சரிதான் புரோக்கரா. இந்த மாப்பிள்ளை பேரு மீச இருந்தா நல்லா இருக்கும். ஆம்பளை பேரு மீச இருந்தா தானே பாக்குறதுக்கு மூஞ்சிக்கு அழகா இருக்கும், லட்சணமா இருக்கும். அது மீசையை வளைச்சு முளைக்கட்டான பொம்பளை மாதிரி இருக்கு. நான் கீழே என்னமோ வச்சிருக்கானே செட்டியும் போல, அது என்ன ஒட்டி வச்சிருக்கானா முடிய.
ஏன் பெரிய இந்த காலத்துல உள்ள ஆளையெல்லாம் உங்களை மாதிரி மீசையும் தாடி நிறைய வச்சுட்டு இருக்க முடியாது. இப்படி சத்தியம் போல குந்தாடி வச்சுக்கிட்டு அலையோட கேட்டா இல்ல இப்படி ஸ்டைல் அப்படிமானோ. இப்ப உள்ள பிள்ளைகளுக்கு இப்படி இருந்தாலும் பிடிக்குமானுவா. அதெல்லாம் உங்க பியாத்தியாட்ட காமிங்க, போட்டா உடனே பிடிச்சிருக்குன்னு சொல்லிடுவா. என்ன புரோக்கர் ஐயா, இதான் மாப்பிள்ளை பட்டாவா? மாப்பிள்ளை பையனுக்கு கொஞ்சம் வயசு இருக்கும் போல. வயசு எத்தனை வயசு ஆகுது? மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்காரு? ஐயா அன்னைக்கு தான் நான் எல்லா விவரமும் சொன்னேன். மாப்பிள்ளை பையன் வந்து கவர்மெண்ட் பரிச்சை இருக்காரு, பாஸ் ஆயிட்டாரு. இன்னும் 2 மாசத்துல வேலை கிடைச்சு வேலைக்கு போறாரு கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு. அதான் அதுக்கு முன்னே கல்யாணத்தை முடிச்சுன்னு சொன்னாங்க. அதான் மாப்பிள்ளை போட்டா கொண்டு வந்திருக்கு. நல்ல இடம் போய் தான் உங்களை தேடி இருக்கோம், உங்கள்ட்ட சொல்லுதேன். இல்லைன்னா வேற ஆளுக்கு முடிச்சுட்டு வேற ஆளுக்கு என்னாச்சு என்னாச்சு என்ன சொல்ல என்ன சொல்ல கேட்டுட்டே இருக்காங்க. நீங்க சரின்னு சொன்னா முடிச்சலாம், இல்ல இன்னொரு ஆளு காத்துட்டு இருக்கா அவங்களுக்கு முடிச்சு விட்டுருவேன். என்ன புரோக்கர் என்ன போட்டா வந்து தந்திருக்காரு, பின்னாடி எப்படி பதில் சொல்ல முடியும்? என் மூத்த மருமகன் அந்த ஊருக்கால என் மருமகன் ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டேன். என்னென்ன மாதிரி சொந்த பந்தத்திற்காக வீட்டுல பிள்ளைட்டு என்னன்னு கேட்டுக்கிட்டு ஒரு வார்த்தை வீட்டுல வந்து கலந்து பேசிக்கிட்டேன். ஒரு 2 நாள் கழிச்சு பதில் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி ரொம்ப அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையாயிரும். பொம்பளை பிள்ளை காரியம்ல கொஞ்சம் விசாரிச்சுதான் செய்ய முடியும் எதா இருந்தாலும். சரி பெரியாரு, அப்ப நான் போயிட்டு வரேன். மாப்பிள்ளை பையனை உங்க பேத்தி அடி காமிங்க, பேத்தியாளுக்கு பிடிக்கும். என்ன ஏதாவது தகவல் ஒரு 2 நாள் சொல்லுங்க, ஏதாவது நல்ல தகவலை சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா வேற இடத்துல பொண்ணு பார்க்கணும்னு ரெடியா இருக்காவா. கண்டிப்பா பையனுக்கு வேலை கிடைக்கும்னு கல்யாணம் முடிச்சு ஆகணும்னு இருக்காவா. ஒரு வேலை கிடைச்ச பையன் கல்யாணத்தை சம்மதிக்க மாட்டான் அப்படின்னு பெத்தவர் வேலைக்கு போகணும்னு கல்யாணத்தை முடிக்கணும். நீங்க நல்ல பதிலா சொல்லுங்க, இல்ல வேற இடத்துல பொண்ணு பார்த்துருவா. நான் போயிட்டாரேன்.
ஏன் என்ன புரோக்கர் காலில் சுடுதண்ணி ஊத்திட்டு இருக்காரு போறான் போறேன். நாங்க வீட்டுல எல்லாம் வெட்டி மட்டும் வேலையா இருக்கு, ஒரு வேலையில இல்ல. அங்க போய் சும்மா பசங்க இருந்து வாபத்துட்டு இருக்க போறாரு. வார வாரம் ஆளை வச்சு வம்பு அள்ளிட்டு இருக்காரு. எங்க சரி இருந்துட்டு பாருமையா, வந்ததும் போறான் போறாங்க ஐயா.
இல்ல பெரியார, என் பொண்டாட்டி வேற எங்கேயோ வெளியில போனேன், நான் சீக்கிரம் போயிட்டு வரமே அப்படின்னு சொல்லி தான் அனுப்பியிருக்கா. அவ வேற வெளியில போன வெளியில போன சொல்லிட்டு இருக்கா. எங்க போனேன்னு ஒரு வார்த்தை சொல்லல. அவ சீக்கிரம் வந்து வந்து சொல்லியிருக்கா. அதனால நான் சீக்கிரம் வீட்டுக்கு போனேன். எதா இருந்தாலும் நீங்க சீக்கிரம் சொல்லுங்கயா.
சரி புரோக்கரே, போட்டாலாம் கொண்டு வந்திருக்காரு. சரிதான், பையனும் பார்க்க நல்லாதான் இருக்கான். மாப்பிள்ளை வீட்டுல என்ன எதிர்பார்க்காவா? நகை நட்டு பண்டம் பாத்திரம் சீரு சீராட்டுன்னு என்ன எதிர்பார்க்காவா? நீ வேற கவர்மெண்ட் ஊத்தியம் பார்க்க போறாங்க, நிறைய எதிர்பார்க்காவல. எங்களுக்கு அப்படிலாம் செய்ய முடியாது. ஃபர்ஸ்ட் பத்தியாளுக்கு என்ன கொடுத்துருக்கோமோ அதே தான் ரெண்டாவது பத்தியாளுக்கு செய்ய போறோம்.
என்ன பெரியார, நீர் மூத்த பேர என்ன செய்யணும் அதே தான் செய்யணும் உங்க பொண்டாட்டி சொல்லிக்கிட்டு இருக்கா. மூத்த பேரன் வந்து அவன் விவசாய வேலை பார்க்க படிப்பும் குறைய, இந்த பையன் நல்லா படிச்சிருக்கான், கவர்மெண்ட் உத்தியோகம் பார்க்க போறா. பார்த்து பாராம செய்யுங்களே. எதா இருந்தாலும் உங்க பேத்தியில தான் செய்ய போறீங்களா, அடுத்த ஆளுக்கு செய்ய போறீங்களா? பார்த்து பாராம கொஞ்சம் செய்யுங்க. என்ன புரோக்கர் நீர் வேற சும்மா சீர் சீராட்டு செய்ய சீர் சீராட்டு ஒரு பவனை போட பார்க்க பார்த்தா 1 லட்சத்துக்கு வந்துடும் போல. நான் இன்னொரு பட்டு பிள்ளையார வச்சிருக்கேன். நான் மூத்த பிள்ளைய 15 பவுன் போட்டுட்டேன். மூத்த பிள்ளைக்கு என்ன செஞ்சேன்னா அவ்வளவுதான் எனக்கு செய்ய முடியும். ஏன்னா இன்னொரு பிள்ளை இருக்கு, அதையும் பார்க்கணும். என் பொண்டாட்டி வேற அப்பப்போ உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை படுத்துக்கிறதா. எதா இருந்தாலும் என் பொண்டாட்டி இருக்கும்போதே கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா நான் அவசரப்பட்டு இருக்கேன். நீர் வேற நிறைய போட்டு நிறைய போட்டு நிறைய எல்லாம் போட முடியாது. மூத்த பிள்ளைக்கு என்ன செஞ்சேன்னா அதான் செய்வா. அப்படின்னு நீங்க வேற இடத்து பாத்துக்காரமியா. சரியா? அப்புறம் மூத்த பிள்ளைக்கு என்ன செஞ்சாலும் அதை செய்யும். மாப்பிள்ளைக்கு ஒரு 4 பவுன்ல மைனர் சீர் மட்டும் போட்டுருமையா, வேற ஒண்ணும் செய்யாண்டா நீர்.
நாங்க அடுத்த பிள்ளைக்கு எப்படி போட முடியும்? நாங்க எதா இருந்தாலும் எங்க பிள்ளை தான் போட முடியும். கூட வர எங்க பிள்ளை தான் போட்டு விட முடியும். மாப்பிள்ளைக்கெல்லாம் மைனஸ் செயின் போட முடியாதுயா. நாங்க மூத்த பேரனுக்கே ஒண்ணும் பண்ணல, அவரே 10 பவுன்ல தாலி கட்டி போட்டிருக்காரு. அதனால நீங்க இந்த பையனை போடதுன்னா போடுறவங்க எல்லாம் கயித்துல கட்ட சொல்லுங்க. நாங்க செயின் போட்டா தாலி கட்டி போட்டுறாங்களா 10 பவுன்ல.
சரியா? நீங்க இந்த கதையெல்லாம் மாப்பிள்ளைட்டையும் மாப்பிள்ளை வீட்லயும் பேசிக்காங்க. ஃபர்ஸ்ட் போட்டாவ பொண்ணுகிட்ட காமிங்க, பிடிச்சிருந்தா சொல்லுங்க. நான் மாப்பிள்ளை வீட்டால வரதுக்கு நீங்க நேர்ல பார்த்து ஏதாவது பேசி முடிவு எடுத்துக்காங்க. சரி புரோக்கரை, வெறும் போட்டா மட்டும் காமிச்சிட்டு போறேற. பையனுக்கு ஜாதகம் எதுவும் இருக்கா? ராசி பலன் அப்படி ஏதாவது இருக்கா? 4 நட்சத்திரம் அப்படி ஏதாவது இருந்தா சொல்லிட்டு போறோம். அதையும் நான் ஜாதகம் பொறுத்து பார்க்கல, பிள்ளை பிடிச்சிருந்தா அதையும் பார்த்து சொல்லுதேன். பிள்ளைகிட்ட போட்டா காமிங்க, பிள்ளை சம்மதம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி ஜாதகம் மொத்தம்லாம் எதுக்கு பாப்பானே? பிள்ளை சம்மதம் சொன்னா எல்லாத்தையும் தந்தது, மாப்பிள்ளை எல்லாத்தையும் என்ன தந்ததா வச்சிருக்கா. பிள்ளைக்கு சம்மதம் மேற்கொண்டு ஏதாவது பேசணும்னு சொல்லிட்டு அமைதியா இருக்கேன்.
ஏன் பேத்தி அடுத்த பிள்ளைல மாதிரி கிடையாது. நாங்க கிழிச்சு கட்ட தாண்ட மாட்டோம். நீங்க சொன்னா சரிதான், நீங்க சொன்னா சரியா இருக்கும். கழுத்தை நீட்டுனா உடனே நீட்டுவா. எங்க பிள்ளை அப்படி தங்கமான பிள்ளை, அதெல்லாம் மாண்டா சொல்ல மாட்டா. நீங்க நகை நட்டை மட்டும் கொஞ்சம் மாப்பிள்ளை வீட்டுல பார்த்து பேசி சம்மதிக்க வைங்க, அது போதும் எங்களுக்கு. சரி போயிட்டு வாங்க.
சரியா? அப்ப நீங்க பொண்ணுட்டு போட்டா காமிச்சு எதா இருந்தாலும் 2 நாளே பதில் சொல்லுங்க. இல்லைன்னா அடுத்த வீட்டு பொண்ணு அயலுக்கு கட்டுதார கட்டுதாருன்னு ஒத்த காலம் நிக்காம அந்த பிள்ளை கட்டுங்க. நான் தான் இது நல்ல இடம் நல்ல சம்மந்தம் நிறைய போடுவான்னு சொல்லி இங்க கூட்டு வந்திருக்கேன். அதனால நீங்க நாள் கடத்தாம எதா இருந்தாலும் சட்டுன்னு 2 நாளே சொல்லுங்க பதில.